தமிழக பழனி பாபா கழகம் சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழக பழனி பாபா கழகத்தின் மாநில தலைவர் யூனுஸ் கான் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கெடுத்து எழுச்சுரை ஆற்றி அமர்ந்திருக்கும் முன்னணி பொறுப்பாளர்களே, மற்றும் இந்நிகழ்வில் நினைவேந்தல் உரையாற்ற வருகை தந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர், தேசிய தலைவர், சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, மற்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்தியவனாக உரையை ஆரம்பிக்கின்றேன். وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ لِمَنْ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. திருக்குரானில் இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி நாலு வசனம், ஐம்பத்தி நாலாவது வசனம். அல்லாஹ் கூறுகிறான், யார் இஸ்லாமிய மார்க்கத்தின் பாதையில், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுகிறார்களோ அவர்கள் மரணிக்கவில்லை, மாறாக உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த வசனம் கூறுகின்றது. பழனி பாபா அவர்கள் சங்கிகளால் கொலை செய்யப்பட்டு இன்றோடு இருபத்தி எட்டு ஆண்டுகளாகின்றது. காலம் காலமாக கடந்த கால் நூற்றாண்டிற்கு மேலாக ஒருவர் மரணித்து அவர் பெயர் இங்கு முணுமுணுக்கப்படவில்லை. மாறாக மூலை முடுக்கெல்லாம் ஓங்கி ஒலிக்கப்படுகின்றது, உரக்க சொல்லப்படுகின்றது. நீங்களும் ஒருமுறை பழனி பாபா என்று உரக்க சொல்லி பாருங்கள், உங்களுக்குள் ஒரு உத்வேகம் பிறக்கும். காரணம், இஸ்லாமிய சமுதாயத்தில் சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு இந்த மண்ணின் சுதந்திரத்திற்காக இஸ்லாமிய சமூகம், மார்க்க அறிஞர்கள் பல்லாயிரக்கணக்கில் உயிர் நீத்திருக்கிறார்கள். ஆனால் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டில் மார்க்க அறிஞர்கள் இஸ்லாமிய சமூகத்தை ஒரு மென்மையான பாதையில் செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தோடு வழி நடத்தி சென்றார்கள். மார்க்கத்தில் போர் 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 புரிவதற்கும் இடம் இருக்கின்றது, ஜனநாயக முறையில் வாழ்வதற்கும் இடம் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ், அல்லாஹ்வின் பாதை, அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மார்க்க கல்வியை கற்று கற்றுக்கொள்ளுங்கள், உலக கல்வி ஹராமானது என்கின்ற பல கருத்துக்களை கடந்த ஐம்பது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லி சென்றதின் பலன்தான் இன்று நம்முடைய இஸ்லாமிய சமூகம் அனைத்து துறையிலும் பின்தங்கி இருக்கின்றோம். பழனி பாபா அவர்கள் நெஞ்சுரத்தோடு யாருக்கும் பயப்படாமல் எதற்கும் பயப்படாமல் தான் நினைத்த கருத்தை ஆணித்தரமாக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு நெஞ்சுரமிக்க தலைவர் இஸ்லாமிய தலைவர் பழனி பாபா அவர்கள். பழனி பாபா அவருடைய இயற்பெயர் அகமது அலி. இந்திரா காந்தி குடும்பத்தோடு நெருங்கிய பழக்கம் உள்ளவர். இவருக்கு பழனி பாபா என்று பெயர் வைத்ததே இந்திரா காந்தி தான். மூக்கையா தேவரும் இந்திரா காந்தி இணைந்தான் இவருக்கு பழனி பாபா என்று பெயர் வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ராஜீவ் காந்தி சோனியா காந்தியின் திருமணத்தில் சாட்சி கையெழுத்திட்டவரும் அகமது அலி என்கின்ற பழனி பாபா தான். மார்க்கத்திற்காக சமுதாயத்திற்காக கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு வழக்குகளை சந்தித்தவர். இந்த நூத்தி முப்பத்தி ஆறு வழக்குகளில் நூத்தி இருபத்தி நாலு வழக்குகளில் உள்ளிருந்து சிறைப்பட்டு வெளிவந்தவர். ஆனால் எந்த வழக்கிலும் இவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை. இவருடைய வழக்கை இவரே வாதாடக்கூடிய திறமை பெற்றவர். எம்ஜிஆர், கருண் கருணாநிதி போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய துணிச்சலான மிகப்பெரிய சமுதாய போராளி அவர். தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் எழுச்சி தமிழரும் ஒரு மேடையில் ஒரு மாநாட்டில் பங்கேற்கதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சிறுத்தையின் மேடையில் சிங்கம் கர்ஜிக்க போகிறது என்கின்ற உரத்த விளம்பரத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த மாநாட்டை உளவுத்துறையும் அரசு அதிகாரிகளும் அதை நடத்த முடியாததனால் எழுச்சி தமிழரால் அந்த கூட்டத்தையே நடத்தவில்லை. பழனி பாபா பழனி பாபாவை ஏற்க முடியாத இந்த கூட்டம் நடத்த வேண்டாம் என்று அது ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பிறகு எழுச்சி தமிழரும் பழனி பாபாவும் நெல்லிக்குப்பத்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் ஆரோ தமிழ்ச்செல்வன் மற்றும் தடா ரமேஷ் ஆகியோர்கள் இணைந்து ஏற்பாடு செய்த அந்த மாநாட்டத்தில் மாநாட்டில் இருவரும் ஒன்றாக இணைந்து கர்ஜித்தார்கள்.
இந்த காலகட்டத்தில் சங்கிகளை கதறவிடும் எழுச்சி தமிழர் அவர்களோடு இந்த காலகட்டத்தில் அவர் உயிருடன் இருந்திருந்தால் இந்த இஸ்லாமிய சமூகம் மீண்டும் எழுச்சி பெற்று வந்திருக்கும். அந்த மாநாட்டிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அவர் பேசிய ஒரு காணொலி இப்பொழுது பரவலாக பரவப்பட்டு வருகின்றது. எவன் ஒருவன் அம்பேத்கர் பெரியார் வழியை ஏற்கவில்லையோ அவனை ஏற்காதீர்கள், நம்பாதீர்கள், புறந்தள்ளுங்கள். யார் ஒருவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொள்கையை பிடித்து நடக்கின்றார்களோ அவருடைய கரத்தை வலுவாக பற்றி கொள்ளுங்கள் என்று பழனி பாபா உரக்க சொல்லிவிட்டு சென்றார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அந்த அடிப்படையில் தான் இன்று நாம் இந்த சமூகம் எழுச்சி தமிழர் அவருடைய கரத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பழனி பாபாவை போல் இந்த சமூகத்தில் ஒரு சமுதாய தலைவர் இல்லை என்கின்ற குறை நமக்கு இருந்தாலும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இளைஞர்கள் ஒவ்வொருவரும் இந்த சமுதாய அரசியலில் தங்களை மையப்படுத்திக் கொண்டு எழுச்சி தமிழரின் கரத்தை வலுப்படுத்தி வருங்கால தமிழகத்தை சங்கிகளை சங்கிகள் இல்லா தமிழகமாக மாற்ற நீங்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும். உங்களுடைய வண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சக சமுதாய சொந்தங்களே, உங்களுடைய வண்ணங்கள் எதுவாக இருக்கட்டும், ஆனால் எண்ணங்களை ஒன்றாக்கி எழுச்சி தமிழரின் களத்தை வலுப்படுத்தி இந்த சமுதாய விடிவில் சமுதாய விடிவிற்காக நாம் அனைவரும் கைகோர்த்து போராடும் என்று இந்த பழனி பாபாவின் இந்த நினைவு நாளில் சூளுரைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்ல இல்ல, பேசிடலாம், கொஞ்சம் இருக்கு.